அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். ஆஹ் கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக நம்மளால வந்து வீடியோ எதுவும் போட முடியல. என்ன காரணம்னா, நீண்ட நாட்களாக பல வருடங்களாக நான் வந்து இன்சூரன்ஸ் முகவராக பணியாற்றி வருகிறேன். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆஹ் வருடாந்திர இறுதி இயர் எண்டு அந்த மார்ச் பிப்ரவரியிலிருந்து மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் ஆஹ் அந்த வருஷம் பூரா நம்ம செஞ்ச வேலைகளை வந்து க்ளோஸ் பண்ணி நிறையா புது வணிகங்கள் வந்து அந்த நேரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் நாங்கள் களத்திலேயே வந்து இருப்போம். வேற எல்லா வேலைகளையும் ஒத்தி வச்சிருவோம். அந்த காரணத்தினால வந்து இந்த ஒரு ஒன்றரை மா மாதங்களாக வேற எந்த வேலையும் பார்க்கல, வீடியோக்களையும் போட முடியல. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒன்றரை மாதங்கள்ல வந்து நிறைய விஷயங்கள், பேர்னிங் இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல, டெல்லி லெவல்ல, ஸ்டேட் லெவல்லையும் சரி, சென்ட்ரல் லெவல்லையும் சரி, நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருந்தது. அதை பற்றியெல்லாம் நம்மளால வந்து அந்த நேரத்தை வந்து கருத்துக்களை தெரிவிக்க முடியல, நம்ம வாசகர்களுக்கு சரியான கருத்துக்களை எடுத்து சொல்ல முடியல. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு ஒரு பேர்னிங் இஷ்யூவா, ஒரு பேசுபொருளாக ஆஹ் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஆஹ் தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு அரசு கவர்னருக்கு எதிராக, மாநில கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக மாநில சட்டசபை நிறைவேற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு வந்து கவர்னர் வந்து அவருடைய ஒப்புதலை தராமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருகிறார். ஆஹ் அது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கை வந்து தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட்ல கவர்னர் ஆர் என் ரவிக்கு எதிராக தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கு வந்து பல மாதங்களாக நடைபெற்று கடந்த எட்டாம் தேதி அந்த வழக்கினுடைய தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்கள் ஜே பி பர்திவாலா மற்றும் ஆர் மகாதேவன் ஆகியோர்கள் அடங்கிய பெஞ்ச் முன்னால அந்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பை பற்றியும் அந்த தீர்ப்பினால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அந்த தீர்ப்பை பற்றி அதற்கு ஆதரவாக ஒரு தரப்பு, அதற்கு எதிராக ஒரு ஒரு தரப்பு அப்படிங்கிற மாதிரி நடக்கக்கூடிய விமர்சனங்கள், இதையெல்லாம் நம்ம வந்து பல வீடியோக்களாக தான் பார்க்க முடியும், ஒரே வீடியோல பார்க்க முடியாது. இருந்தாலும் இனிஷியலா அந்த தீர்ப்பு என்ன சொல்லுது, அது என்ன வந்து அதை எம்பசைஸ் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய நமது முன்னோர்கள் கவர்னர் என்பவர் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தலைமை பொறுப்பு வகிப்பவராகவும் நல்ல புரிதலையும் நீதியையும் வெளிப்படுத்துபவராகவும், அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜஸ்டிஸ் பர்திவாலா சகேஷியஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார் ஆங்கிலத்துல. நல்ல ஆலோசகராகவும் எடுத்துரைப்பவராகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்கால கண்ணோட்டத்துடன் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினர் நமது முன்னோர்கள்.
அவர் பிரச்சனைகளை மற்றும் கடினமான சூழ்நிலைகளை அந்த பிரச்சனைகளை தீர்ப்பவராகவும் வேறுபாடுகளை களைபவராகவும் வேற்றுமை வேற்றுமைகளை சரி செய்பவராகவும் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது எங்கள் முன்னால் வைக்கப்பட்டிருக்கும் வழக்கு இதற்கு நேர்மாறாக உள்ளது. நீண்ட காலமாக அரசியலமைப்பு சட்டத்தின் உயர்ந்த பொறுப்புகளின் உள்ளவர்களின் அதிகார வரம்பு சம்பந்தப்பட்ட போரினால் ஏற்பட்டுள்ள குழப்பமான சூழ்நிலைகளை தீர்க்க வேண்டிய இடத்திற்கு இந்த நீதிமன்றம் தற்போது வந்துள்ளது. இதை வந்து ஜே பி பர்திவாலா அவர்கள் வந்து இந்த தீர்ப்பை வாசிக்கிறதுக்கு முன்னால ஒரு முன்னுரையாக இந்த விஷயத்தை வந்து மேற்சொன்ன விஷயத்தை வந்து அவர் சொல்றார். அதற்கு அடுத்தபடியா ரெண்டு பேரும், அதாவது நீதியரசர்கள் வந்து ரெண்டு பேருமே ஒரு மனதாக இந்த தீர்ப்பை வந்து அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோ மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் ஆளுநர் ரவி அவர்கள் செய்த தாமதம் என்பது மிகவும் பிழையானது. எரனஸ் அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் அந்த இடத்தில் பயன்படுத்துறாங்க. மட்டுமல்ல, சட்டவிரோதமானது, இல்லீகல். அதாவது சுதந்திர இந்தியாவுல வந்து இதுவரைக்கும் ஏறக்குறைய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வந்தது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது நடைமுறைக்கு வந்தது. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இப்படி ஒரு வார்த்தையை எந்த ஒரு மாநில கவர்னர் மீதும் சுப்ரீம் கோர்ட் பிரயோகம் செய்ததில்லை. இல்லீகல், சட்டவிரோதமானது, இப்படி தாமதப்படுத்துவது சட்டவிரோதமானது என்ற வார்த்தையை மிகவும் கடுமையாக ஆளுநர் மீது அந்த நீதியரசர்கள் பிரயோகம் செய்கிறார்கள். ஆஹ் இரண்டாவதாக ஜஸ்டிஸ் பர்திவாலா என்ன சொல்றாருன்னா, ஒரு மசோதாவை நிறைவேற்றி, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மக்களின் நன்மைக்காக ஒரு மசோதாவை மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்தால் ஆளுநர் முன்பாக மூன்றே மூன்று, அதை வந்து லிமிட்டெட் அப்படின்னு சொல்றாங்க, மூன்றே மூன்று மட்டும் ஆப்ஷன்ஸ், அதாவது வாய்ப்புகள் உள்ளன, மூன்று வாய்ப்புகள் மட்டுமே உள்ளன அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து முதல் வாய்ப்பு, மசோதாவிற்கு நான் ஒப்புதல் அளிக்கிறேன் அப்படின்னு அதுல ஒரு கையெழுத்து போட்டு மசோதாவை வந்து செயலாளருக்கு அவர் அவர் திருப்பி அனுப்பணும் ஒப்புதல் கொடுத்து. இரண்டாவது வாய்ப்பு வாய்ப்பு என்ன அப்படின்னா, ஒப்புதல் அளிக்க மறுத்து அதை வந்து திருப்பி அனுப்புவது, வித் ஹோல்டிங், அல்லது அதை வந்து திருப்பி அனுப்புறது. ரெண்டாவது மூணாவது என்ன அப்படின்னா, அல்லது மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு மேல் பரிசீலனைக்காக அனுப்பி வைப்பது. இந்த மூன்று வாய்ப்புகள் மட்டும் தான் அவர் வசம் உள்ளன. அதைய தாண்டி அவருக்கு வேற எந்த வாய்ப்புகளும் இல்லை அப்படிங்கிறத வந்து அந்த தீர்ப்பினுடைய முதல் பகுதியில அவர்கள் நீதியரசர்கள் வந்து ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவா அதை வந்து சொல்லிடுறாங்க. அடுத்தது அந்த அந்த விஷயத்தை பத்தி, அதாவது வந்து நீதியரசர் ஜே பி பர்திவாலா வந்து ஆளுநருடைய அதிகாரம் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூறு இருநூறாவது பிரிவில் மிகவும் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதனுடைய முதல் பகுதியை பத்தி அவர் சொல்லும் போது, முதல் பகுதி அந்த மசோதாவை சட்டமன்றத்தின் மறுபரிசீலனைக்கு திருப்பி அனுப்பும் உரிமையை ஆளுநருக்கு கொடுத்துள்ளது. அதாவது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் வந்து அந்த மசோதாவை வந்து இதை மீண்டும் பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சட்டமன்றத்திற்கு திருப்பும் அனுப்பும் உரிமையை ஆளுநருக்கு கொடுத்துள்ளது. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த உரிமையானது ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்கும் அதிகாரத்துடன் சேர்ந்துதான் அந்த உரிமையை செயல்படுத்த வேண்டும். அதாவது திருப்பி அனுப்புறது அல்லது திருப்பி அனுப்பாமல் ஒப்புதல் கொடுப்பாமல் நிறுத்தி வைப்பது, இதை ரெண்டையுமே அவங்க வந்து சைமல்டேனியஸா ஜஸ்டா பொசிஷன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதை வந்து ஆபரேட், அதாவது it operates with this அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த முதல் பகுதியானது திருப்பி அனுப்புவது என்பது நிறுத்தி வைப்பது என்பதுடன் சேர்ந்துதான் அதை பார்க்க வேண்டும் அப்படின்னா, அதாவது என்னன்னா, மறுபரிசீலனை செய்யும்படி திருப்பி அனுப்புவது என்பது அனுமதி மறுத்து அதை நிறுத்தி வைக்கும் நடைமுறையின் ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அதற்கடுத்தது, சட்டமன்றம் அப்படி திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாவை மீண்டும் நிறைவேற்றி ஆளுநருக்கு ஒப்புதல் அனுப்பி வைத்தால் அரசியலமைப்பு சட்ட சட்டத்தின்படி ஆளுநர் கண்டிப்பாக அந்த மசோதா மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்றாங்க. அதுக்கு என்ன ஆங்கிலத்தில் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, பவுண்ட் டு கிராண்ட் அசன்ட் அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியா தமிழ்நாடு சட்டமன்றம் ஆளுநர் மறுபரிசீலனைக்கு திருப்பி அனுப்பிய மசோதாக்களை மீண்டும் நிறைவேற்றி, மறுபடியும் சட்டமன்றத்தில் அவர்கள் அதை நிறைவேற்றி மீண்டும் அதை ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தால் அதற்கு ஒப்புதல் தராமல் குடியரசுத் தலைவரின் மறுபரிசீலனைக்கு மறுபரிசீலனை பரிசீலனைக்கு அனுப்பி வைத்தது அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து தமிழ்நாடு சார்பாக மூத்த வழக்கறிஞர் ராகவந்த் ராகேஷ் திவேதி, அப்புறம் doctor A M Singhvi, Mukul Rohatgi, அப்புறம் அது போக திமுகவின் மாநிலவை மாநிலங்களவை உறுப்பினர் திரு பி வில்சன் அவங்க வந்து நீதியரசர்கள் முன்பாக எடுத்து வைக்கிறாங்க. மத்திய அரசின் சார்பாக அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணி வெங்கட்ரமணி மற்றும் கூடுதல் அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் விக்ரம்ஜீத் இவங்க ரெண்டு பேரும் ஆஜராகிறாங்க. அதை அதுல வாதாட அதுல வாதாடுறாங்க. இல்ல நீதியரசர் ஜே பி பர்திவாலா வந்து அவர்கள் மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடத்துல இதே மாதிரி ஒரு பிரச்சனை, அதாவது வந்து ஆளுநர் வந்து மாநில சட்ட சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் இழுத்தெடுக்குது அப்படிங்கிற இதே மாதிரி ஒரு வழக்கு, அதுல கொஞ்சம் டிஃபரெண்ட். பஞ்சாப் கவர்னருடைய செயலாளருக்கும் பஞ்சாபினுடைய சட்டமன்ற செயலாளருக்கும் ஒரு வழக்கு வந்து பஞ்சாப் இதுல நீதிமன்றத்தில் நடந்து அதனுடைய அந்த வழக்கு வந்து இதே மாதிரி அந்த பெஞ்சில் யார் இருக்காங்க அப்படின்னா, அந்த சுப்ரீம் கோர்ட்ல நடந்த அந்த வழக்குல வந்து இப்போ வந்து ரிட்டையர் ஆகி ரிட்டையர் ஆகி போன முன்னாள் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான ஒரு பெஞ்சு, அவர் கூட வந்து மற்றும் இரண்டு பேர் கொண்ட நீதியரசர்கள் இருக்கிறாங்க. அந்த நீதியரசர்கள்ல ஒருத்தர் யாருன்னா இந்த தீர்ப்பை வழங்கிய ஜே பி பர்திவாலா. அதுல வந்து அதுல வந்து மனோஜ் மிஸ்ரா அவங்க மூணு பேர் இருக்கிறாங்க, அதாவது பஞ்சாப் கேஸ்ல. அப்ப அந்த கேஸ்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்க, ஒரு மசோதாவை வந்து ஆளுநர் சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பி வைத்தால் அதை வந்து ஆளுநர் வந்து இன்டெபினட்லி, அதாவது எந்த விதத்திலும் ஒரு கால வரையறையற்ற முறையில் அதை வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப தெளிவா அந்த இதுல வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் பர்திவாலா என்ன சொல்றாரு, கவர்னர்ஸ் கவர்னர்கள் லா மேக்கிங் லெஜிஸ்லேச்சர்ஸ், அதாவது மக்களுக்கான சட்டங்களை இயற்றக்கூடிய அதிகாரம் படைத்த சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தினுடைய நார்மல் கோர்ஸ், அதாவது வழக்கமான நடைமுறைகளை அவர் வந்து கவர்னர் வந்து எந்த விதத்திலும் அதற்கு தடை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அந்த தீர்ப்புல, பஞ்சாப் தீர்ப்புல தலைமை நீதிபதி அவர்கள் தலைமையில் இதே ஜேபி பர்திவாலாவும் மனோஜ் மிஸ்ராவும் இருந்த அந்த அமர்வுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் அந்த தீர்ப்பை வந்து அவங்க அதுல சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கவர்னர் வந்து காலவரையற்ற முறையில் அதை வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுக்காம, நான் அனுமதி கொடுப்பனா இல்லையான்னு தெரியாம அதை அப்படியே வந்து கிடப்புல போட்டு வைக்கிறது அப்படின்னா அதை வந்து அவங்க என்ன வார்த்தையில சொல்றாங்கன்னா பாக்கெட் வீட்டோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி பாக்கெட் வீட்டோங்கிற அதிகாரமும் கிடையாது. அப்சல்யூட் வீட்டோ, நான் தரமாட்டேங்க, இதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு ஓப்பனா அதை வந்து மறுப்பதும், இந்த ரெண்டுமே வந்து அவருக்கு அந்த மாதிரி அதிகாரங்கள் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டுக்குமே வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் எந்த விதத்திலும் இடம் கொடுப்பது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து அந்த தீர்ப்பு, அந்த பஞ்சாப் தீர்ப்பை பத்தி அவருக்கு வந்து ஒரு சரியான பார்வை, அவர் வந்து அந்த பஞ்சாப் தீர்ப்பின் மீது ஒரு போதிய பார்வையை வந்து அவர் செலுத்தவில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த நீதியரசர்கள் வந்து, ஏன்னா ஒரு கவர்னரை பத்தி எங்க தமிழ் இந்திய நாட்டுக்குள்ள எந்த ஒரு கவர்னரை பத்தி ஒரு தீர்ப்பு வந்தாலும் இன்னொரு கவர்னர் அதை கூர்ந்து கவனிக்கணும் அப்படிங்கிறதா வந்து அந்த டியூட்டியோட வேலை. இப்போ இதே மாதிரி ஒரு தீர்ப்பு அங்க வருது அப்படின்னா அவர் என்ன பண்ணணும், என்ன தீர்ப்பு வந்திருக்குது, அதுல என்ன வந்து நம்மளோட ரோல் என்ன இருக்கு, நாம இந்த மாதிரி ஏதாவது ஏதாவது ஒரு இடத்துல நாம இதே மாதிரி இருக்கிறோமா, அப்ப அதை மாற்றிக்கணும் திருத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு பிரக்கையும் இல்லாமல் அந்த தீர்ப்பை பற்றி இந்த கவர்னர் ஆர் என் ரவி அவர்களுக்கு சரியான ஒரு பார்வை இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து ஜே பி பர்திவாலா அவர்கள் சுட்டி காட்டுறாங்க. அதற்கு அடுத்து என்ன என்ன சொல்றாங்கன்னா, பத்து மசோதாக்களை வந்து கவர்னர் ரவி அவர்கள் வந்து பெண்டிங்ல வச்சிருக்கிறாங்க. அப்போ அதுல வந்து ஒரு சில மசோதாக்களை வந்து இரண்டாவது முறை மாநில சட்டமன்றம் பாஸ் பண்ணி அனுப்பிச்சதுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து ஆஹ் இதுக்கு அனுப்பிச்சது வந்து இல்லீகல் அப்படின்ட்டாங்க. பர்திவாலா வந்து என்ன சொல்றாருன்னா, நீதியரசர் இது வந்து சட்டவிரோதம் அப்படிங்கிற வார்த்தையை ஓங்கி அடிச்சிட்டாரு. நெத்தி மேலதான் நடு மண்டையில அடிச்ச மாதிரி இது சட்டவிரோதமானது அப்படின்னா, நீங்க அனுப்பணும் அப்படின்னா முதல்ல அனுப்பிச்சிருக்க வேண்டியதானே. ஃபர்ஸ்ட் டைம் உங்ககிட்ட மசோதா வந்தப்பவே நீங்க அந்த மசோதாவை அனுப்ப வேண்டியதானே. ஏன் வந்து அதை ரொம்ப நாள் வச்சிருந்து கடைசியில் அது பிரச்சனைன்னு வரும்போது அதை உடனே அந்த நேரம் பார்த்து அதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறது, இது வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு. ரெண்டாவது வந்து என்ன சொல்றாருன்னா, எரனஸ் இன் லா அப்படிங்கிறாரு. சட்டத்தின் முன் இது ஒரு மிகவும் ஒரு பிழையானது, மிகவும் தவறானது அப்படிங்கிறாரு. அப்போ ரீப்ரசன்ட் பண்ணின, அதாவது சட்டமன்றம் மீண்டும் நிறைவேற்றி அனுப்பிய அந்த இதுக்கு வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுப்பதை தவிர அவருக்கு வேறு கடமைகள் எதுவும் இல்லை, வேற எந்த பவர் அவருக்கு இல்லை அப்படிங்கிறத இந்த நீதியரசர்கள் ரெண்டு பேருமே சொல்றாங்க. அதற்கடுத்தபடி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இந்த மாதிரி மசோதாக்களை வந்து அன்ஜஸ்டிஃபைபிளி, அதாவது எந்த விதத்திலும் நியாயம் கற்பிக்க முடியாத அளவிற்கு ஒரு நீண்ட காலம் அதை வந்து நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறது வந்து it is not a bonafide act அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து ஒரு நம்பகத்தன்மையுடைய இந்த பதவிக்கு இவர் செய்யறது அது சரியில்லைங்க, அழகு இல்லைங்க, என்னங்க இந்த பதவி ஒரு கவர்னர் போய் இப்படி எல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லுற மாதிரி ஒரு போனஃபைடான ஒரு நம்பகத்தன்மையுள்ள ஒரு காரியம் கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவா வந்து சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஆஹ் இதுல வந்து ஒரு கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், ஒரு முழுமையான நீதியை வந்து நாங்க வந்து இந்த இந்த வழக்கு தொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிரிவு என்ன ஆஹ் அதிகாரத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்குது அப்படின்னா, வேறு எங்குமே அவர்களுக்கு நீதி வழங்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல சுப்ரீம் கோர்ட்டு தன்னிச்சையாக இந்த பிரிவை பயன்படுத்தி பாருங்க, எங்கேயுமே நீதி கிடைக்கல, வேற வழியே இல்லைங்க, அவருக்கு உண்டான நீதியை நாங்கள் முழுமையான நீதியை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல ஆஹ் உச்சநீதிமன்றம் பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ற அந்த ஒரு ஒரு விசேஷமான சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விசேஷமான அதிகாரத்தை அது பயன்படுத்தி அந்த அந்த உத்தரவை அவங்க போடுறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் இரண்டாவது முறையாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அந்த மசோதாக்களை ஆளுநரின் ஒப்புதலுக்கு என்றைக்கு அனுப்பியதோ அன்றைக்கு ஆளுநர் அதை அனுமதி கொடுத்ததாக நாங்கள் இப்பொழுது அறிவிக்கிறோம். அதாவது ஆளுநர் இனி ஒன்றும் கையெழுத்தால போட வேண்டியதில்லை, அது ஆளுநர் அனுமதி கொடுத்த மாதிரியே டீம்டு எடுத்துக்கலாம். நீங்க அதுக்கு மேல அந்த மசோதாக்களுடைய சரத்துக்கள் படி நீங்க என்ன பண்ணணுமோ நீங்க தாராளமா பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி சுப்ப உச்ச நீதிமன்றம் அந்த மசோதாக்களுக்கு என்ன பண்ணிடுறாங்க, அனுமதி வழங்கி விடுகிறது. இதுல வந்து ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதையெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மசோதாக்கள் இதே மாதிரி வந்து ஆர்டிகல் இருநூறுல ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல வந்து கவர்னருடைய அதிகாரம் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஒரு வார்த்தை வந்து ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள், எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக ஆளுநர் அனுமதி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது. அதுக்கு இவங்க என்ன விளக்க சொல்றாங்கன்னா, இந்த ஆஸ் சூன் ஆஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு எமர்ஜென்சி, ஒரு அர்ஜென்சி அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஏதோ வருஷ கணக்குல போட்டு அதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் அந்த அர்த்தத்துல அதை எடுத்துக்கவே கூடாது, அது ரொம்ப தவறான பொருள். ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்ங்கிறது இப்ப உதாரணமா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் கொடுங்க கொடுங்க அப்படி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஏதாவது பண்ணும்போது சீக்கிரம் எடுங்க சீக்கிரம் எடுங்க சீக்கிரம் எடுங்க நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படிங்கிறது எவ்வளவு விரைவா முடியுமோ, எவ்வளவு குயிக்கா முடியுமோ அவ்வளவு குயிக்கா வந்து அதுக்கு நீங்க வந்து ஒப்புதல் கொடுக்கணும். அது வந்து எந்த விதத்திலும் இதை வந்து நியாயம் கற்பிக்க முடியாத அளவிற்கு தாமதப்படுத்துவது எந்த விதத்திலும் அதனுடைய பொருள் கிடையாது. அவசரம் அதனுடைய கருதி, மாநில நன்மை கருதி, மாநிலுடைய மக்களுடைய நன்மை கருதி உங்ககிட்ட வந்த உடனே உடனடியா அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டைம் ஃப்ரேமை வந்து அவங்க பிக்ஸ் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மசோதா மாநில சட்டமன்றம் நிறைவேற்றி ஆஹ் கவர்னருடைய ஒப்புதலுக்காக வந்துருச்சா, நீங்க அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணுமா, அதை வந்து அதாவது அமைச்சரவையினுடைய ஆலோசனைப்படி நீங்க அதை வந்து ஆஹ் உச்ச அதாவது பிரசிடென்ட்டுக்கு நீங்க அனுப்பி வைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு மாசம் டைம் லைன், சரிங்களா? அல்லது வந்து ஆலோசனை கேட்காம நீங்களா அனுப்பி வைக்கிறீங்கன்னா மூன்று மாதத்திற்குள்ள அந்த வேலையை நீங்க செஞ்சு முடிச்சிடணும். அல்லது இரண்டாவது முறை ஒரு மசோதா பாஸ் பண்ணி அதை திரும்ப அவங்க பிரசன்ட் பண்ணாங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ள நீங்க அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த டைம் லைன், ஒரு டெட்லைனை வந்து பிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூறாவது பிரிவு ஒரு கிரே ஏரியான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்கள் வந்து ரொம்ப ஒரு நாலேஜோட ரொம்ப ஒரு எதிர்கால கண்ணோட்டத்தோட தான் அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல வந்து அவங்க வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 கண்டிஷனை வந்து அந்த உயர்ந்த கவர்னர் பதவி மேல அவங்க வெற்க வந்து விரும்பல. அதனாலதான் வந்து இப்ப மத்த எத்த எல்லா விஷயத்துக்கும் மூணு மாசம் ஆறு மாசம் அப்படின்னு பல விஷயங்களுக்கு பல பலவிதமான டைம் பவுண்டு, அதாவது ஒரு கால வரையறையை நிச்சயம் நிச்சயம் செய்த உறுதி செய்த நம்ம அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முன்னோர்கள் இந்த இருநூறாவது பிரிவுல அந்த வார்த்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, as soon as possible அப்படின்னா மக்களுடைய நலன் கருதி எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக தான் அதை அங்க வச்சிருந்த வச்சிருக்கிறாங்க. அதனால இப்ப வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பல வருடங்களுக்கு பின்னால் இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அந்த இடத்துல ஒரு டைம் பவுண்டு, ஒரு டைம் லைனை வந்து நிர்ணயிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இந்த நீதிமன்றம் இருக்கிறது அப்படிங்கிறத அந்த நீதியரசர்கள் உணர்ந்து என்ன பண்றாங்க, அதற்கு இந்த காலவரியை அவர்கள் ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்புறம் ஆஹ் கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அப்புறம் என்ன சொல்றாங்க, இது வந்து எந்த விதத்திலையுமே வந்து நாங்க கவர்னருடைய அதிகாரத்துல தலையிடுறதோ அல்லது அவருடைய பவரை குறைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய நடைமுறைகளை வந்து அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக இது ஒரு எடுக்கப்பட்ட நடவடிக்கையை தவிர எந்த விதத்திலையும் கவர்னரை வந்து டீக்ரேட் பண்றதோ அல்லது வந்து அவரை வந்து நாங்க வந்து தரக்குறைவா மரியாதை குறைவா நடத்துறதோ அவருடைய அதிகாரத்தை குறைக்கிறதோ அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆஹ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபைனலா கடைசியா அவங்க முடிக்கும் போது ஜே பி பர்திவாலா வந்து ஒரு வாக்கியத்தை சொல்லி முடிக்கிறார். அதாவது வந்து இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தை இது பண்ணும்போது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன வார்த்தை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அரசியலமைப்பு சட்டம் வந்து எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அந்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் நல்லவர்களாக இல்லாமல் மோசமானவர்களாக இருந்து விட்டால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தினால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் ஒரு அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அதை அமல்படுத்த வேண்டியவர்கள் அந்த இடத்தில் இருக்கும் அதிகாரம் படைத்தவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அந்த மோசமான அரசியல் சட்டத்திலும் நல்ல நன்மைகளை மக்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் சொன்ன அந்த வாசகத்தோட அந்த தீர்ப்பை வந்து அவங்க முடிக்கிறாங்க. ஸோ இந்த இதுதான் இந்த தீர்ப்பினுடைய ஒரு ஒரு கிரக்ஸ், ஒரு சாராம்சம். இது கொஞ்சம் பெரிய வீடியோ தான் இருந்தாலும் வேற வழி இல்லை. நம்ம அடுத்து வர வரக்கூடிய வீடியோல வந்து நிறைய விஷயங்களை இந்த சட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து தனித்தனியா தனித்தனியா பிரிச்சு நம்ம பார்க்க போறோம். அதனால நம்முடைய வாசகர்கள் எப்பொழுதும் போல வழக்கம் போல நமக்கு இந்த நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டை வந்து இது சம்பந்தமான உங்களுடைய கமெண்ட்டை தயவுசெய்து வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.